ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் பச்சை தமிழ்நாடா பக்கம். நான் தான் உங்கள் பச்சை தமிழ் வெங்கி வீரா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டியூப் மேடு போலேயே பக்காவாக சும்மா ஒர்க் ஆகிற ஒரு அருமையான ஒரு அப்ளிகேஷனுங்க. அந்த அப்ளிகேஷனோட பேர் வந்து வீடியோ டர்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா டியூப் மேடை விட சூப்பர் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதில் வந்து என்ன ஸ்பெஷாலிட்டினா, நீங்கள் ஒரு எந்த ஒரு வீடியோவை ப்ளே பண்ணாலும் டேரெக்டாக உங்கள் ஃபோன் மெமரி கார்டுக்கே போயிடும். ஓகேங்களா? இது ஒன்றும் கிடையாது, ஜஸ்ட்டு சூப்பர் தான். நான் உங்களுக்கு எப்படியும் காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து இதில் மெயின் இம்பார்ட்டன்ட் என்னென்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ளேயே வந்து ஒரு யூடியூப்குள்ளே, அதாவது இதுக்குள்ளேயே ஒரு யூடியூப் ஒன்று இருக்கும். அதாவது யூடியூப்பும் கிடையாது, நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோ சும்மா ஒரு பேர் கொடுத்தாலே அங்கே அதாவது வெப்சைட்டில் இருக்கிற எல்லா வீடியோஸில் வந்துடும். நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. இப்போ உங்களுக்கு அந்த வீடியோ டக்குள்ளே நான் போகிறேன். இந்த பாருங்கள், இப்போ போயிட்டு பாருங்கள். இப்போ நான் சர்ச் நியூ வீடியோன்னு இருக்குது. ஓகேங்களா? அதில் போயிட்டு நான் டைட்டில் கொடுக்குறேன். சும்மா நம்ம வேதாளம் அப்படின்னு கொடுக்குறேன். வேதாளம் டீசர் வருது. ஒன்றும் கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான குவாலிட்டி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. இப்போ எக்ஸாம்பிள் இந்த டீசர் ஒன்று ஓடுது, இந்த பாருங்கள். இதில் உங்களுக்கு தேவையான க அதாவது உங்களுக்கு தேவையான வீடியோ சைஸுக்கு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதாவது த்ரீ ஜியாக இருந்தாலும் சரி, எம்பி ஃபோராக இருந்தாலும் சரி, ஹெச்டியாக இருந்தாலும் சரி, ஏன் ஒரு முழு படமாக இருந்தாலும் சரி, பக்காவாக ஸ்டாப் ஆகாமல் டவுன்லோட் ஆகும். அதாவது நீங்கள் டியூப் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை நீங்கள் டவுன்லோட் பண்ணுவீங்க, கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு எம்பி வந்த பிறகு பாதியிலே கட் ஆயிரும். உங்கள் ஃபோனில் மெம் மொபைல் டேட்டா வேஸ்ட்டாக போயிடும். இது அந்த மாதிரி கிடையாதுங்க. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், இப்போ M P four three point five இருக்குது. நான் டச் பண்ண பாருங்கள், ரெண்டே செகண்டில் டவுன்லோட் ஆயிரும். பார்த்தீங்களா? இப்போ டவுன்லோட் ஆகிட்டு இருக்குது. அவ்வளோதான், முடிஞ்சுதா? உங்களுக்கு பாருங்கள், அதை ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
மீட் பண்ணலாமா?
அவ்வளோதாங்க, ஜஸ்ட்டு சிம்பிள் தான். தென் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டியூப் மேடு வந்து யூடியூப்பில் இருக்கிற வீடியோ டவுன்லோட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்பெஷாலிட்டி. இது அதை விட ஸ்பெஷாலிட்டி. இது எப்படின்னா, எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு டூ அதாவது என்ன சொல்கிறது, டூ யூடியூப்பில் போயிட்டு நீங்கள் எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ப்ளே பண்ணி அதை அப்படியே நீங்கள் வந்து வீடியோ டேருக்கு மாற்றி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து புலி ஓடி இருக்குது. இப்போ புலி புலி இப்போ நான் சர்ச் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், மேலே அந்த ஷேர் பட்டன் இருக்கும். அது கொண்டுட்டு போயிட்டு நீங்கள் டேரெக்டாக கீழே பாருங்கள், வீடியோ டர்ன் இருக்கும். அதில் ஒன்று ஜஸ்ட் ஒன்று கிளிக் கொடுத்துட்ட பிறகு உங்களுக்கு வந்து கெட்டிங் ரிசல்ட் வந்துடும். இந்த பாருங்கள், ஜஸ்ட்டு சிம்பிள் தான். நீங்கள் அப்படியே உங்களுக்கு தேவையான வீடியோஸை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எனக்கு தேவையான கா குவாலிட்டியில் இப்போ two point three G two point four இருக்குது. கொடுத்துட்டு அவ்வளோதாங்க. மேலே பாருங்கள், சறுக்கு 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 சறுக்குன்னு டவுன்லோட் ஆகிட்டே இருக்குது. இது ஈஸியான அப்ளிகேஷனு. இதோட லிங்க் உங்களுக்கு எப்படி கொடுப்பேன்னா, ஒவ்வொரு வீடியோக்கு மேலேயே நம்ம யூடியூப்பில் வந்து வீடியோக்கு கீழேயும் நான் கொடுப்பேன். அந்த லிங்க் எப்படி இருக்குன்னா உங்களுக்கு நான் அதுவும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன்.
இந்த லிங்க் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி இருக்கும். நான் அது ஜஸ்ட் அப்படி கிளிக் கொடுத்த பிறகு பாருங்கள், உங்களுக்கு கேட்கும் யூசி ப்ரௌசராக, குரோமா இல்லை ஃபயர் ஃபாக்ஸாக கேட்கும். யூசி ப்ரௌசருங்கிறது வந்து அது ஒன்றும் கிடையாதுங்க, நம்ம ப்ளே ஸ்டோர்லேயே கிடைக்கும். இப்போ எக்ஸாம்பிள் யூசி ப்ரௌசரில் ஜஸ்ட் ஒன்று கொடுத்துட்டு அப்படி கொடுத்துட்றேன். கொடுத்த பிறகு பாருங்கள், உங்களுக்கு வந்து லோடிங் ஆகிட்டு அந்த டவுன்லோட் பண்ணுற அந்த லிங்க்கு உங்களுக்கு வந்துடும். அது எப்படி வரும்னா அதை பாருங்கள், டவுன்லோட் இதை பாருங்கள், இப்போ லோடிங் ஆகிரும். லோடிங் ஆன பிறகு பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். வீடியோ டு வீடியோ டவுன்லோடு வந்து நீங்கள் ஜஸ்ட் ஜ ஜஸ்ட்டு டவுன்லோட் கொடுத்துடலாங்க. இது ரொம்ப ரொம்ப சூப்பரான அப்ளிகேஷனு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியாது. நீங்கள் நீங்கள் வந்து யூடியூப் அது டியூப் மேடே பேசி, அதாவது டியூப் மேடே நீங்கள் யூஸ் பண்ணி பழக்கப்படுறவங்களுக்கு வந்து இது ரொம்ப சூப்பராக இருக்கும். திருப்பி சொல்கிறேன், இது ஒரு அதிவேகமான வீடியோ ப்ரௌசரு, அதாவது வீடியோ ப்ரௌசர் இல்லாமல் வீடியோ டவுன்லோடரு. இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். தென் முடிஞ்ச அவங்க ஃப்ரெண்டுங்க வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து என்ன சொல்கிறது, இல்லை ஒரு அருமையான பொக்கிஷம் அப்படி சொல்வேன். ஏன்னா வந்து இந்த காலத்தில் வந்து டியூப் மே டியூப்மேட் வந்து ஒரு படத்தை நீங்கள் டவுன்லோட் பண்ணாலும் சரி, கிட்டத்தட்ட ஒரு ஒரு படம் இப்போ ஒன் ஜிபி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒன் ஜிபி நீங்கள் டவுன்லோட் பண்ணி திடீர்னு உங்களுக்கு எரர் ஆயிரும், ஐநூறு எம்பிலே நின்றோம். இது அப்படி கிடையாதுங்க. நீங்கள் ஜஸ்ட் ஒன்று கொடுத்தா போதும், உங்களுக்கு வந்து கிளிக் ஆகிக்கிட்டே இருக்கும், ஸ்டாப்பே ஆகாது. ஃபுல்லாக டவுன்லோட் ஆன பிறகு தான், அதாவது உங்கள் ஃபோனில் மெமரி இருக்கிற வரைக்கும் டவுன்லோட் ஆகும். சரிங்களா? இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்கிறது நான் வந்து கண்டிப்பாக எனக்கு தெரியும். தென் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். தென் நம்ம பச்சை தமிழா பக்கம் சும்மா பட்டை கிளப்பிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதை போல் அப்ளிகேஷன் நாங்கள் சொல்லிக்கிட்டே இருப்போம், நீங்களை கேட்டுக்கிட்டே இருங்க. See you, tata, bye.